தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
கோபிலேருந்து வரேங்க, ஹரிஷ் இந்த நேம்.
ஹரிஷ். கோபில எந்த ஏரியாமா?
கோபி மெயின்ல இருக்கும், Saravana theatre road.
மெயின் ஆ சரவணா தேட்டர்கிட்டயா?
Saravana theatre ரோட்டில் உள்ள. ஆமாங்க.
சரி சரி. இப்போ வந்து என்னென்ன க குட்டி வந்து கொண்டாந்துருக்கீங்க சந்தைக்கு?
நான் இப்போ கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா கோம்பை பப்பியும் பொமரனியன் பப்பியும் கொண்டு வந்திருக்கேங்க, மினியேச்சர்.
ஆ, இது வந்து கோம்பைங்கிறீங்க.
ஆமாங்க, Original, pure original.
ஒரிஜினலா இல்லை cross பிரீடாமா? Pure original.
ஆமாங்க, ஆமாம், ஹோம் பிரீடர் தான்.
எப்படி நீங்க ஹோம் பிரீடரா? ஹோம் பிரீடர்.
ஆமாங்க,
இப்போ ஒரிஜினல் எப்படி கண்டுபிடிக்கிறது அதை சொல்லுங்க.
ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா நோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்கும். இயர் நல்லா அகலமாக இந்த அகலத்துக்கு இருக்கணும்.
காது மடல் வந்து நல்லா அகலமாகவும் இருக்கும், கருப்பு சேடு அடிச்ச மாதிரி வரும்.
மடல் கண்ணு அகலம் இருக்கும், அட அடர்த்தியாக இருக்கும்.
ஆ,
நெயில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்குங்க.
நெயில் பூராமே பிளாக்ல வரும்.
ஆமாங்க.
சரி சரி.
டெய்ல் வைஸ் பார்த்தீங்கன்னாலும் டெய்லு இந்த லைனு விடுங்க, இந்த லைன்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் வரணும்.
பிளாக் லைனேஜ் வருங்கிறீங்க.
ஆமாங்க. லைன் வைஸ் பார்த்தீங்கன்னா வால் கருப்பு இருக்கலாம்னு பப்பீஸ் வரும்.
அதுவும் வால்ல லைட்டா கருப்பு அடிக்கும்.
இது மினியேச்சர் ஹோம் பிரீடு தாங்க.
பொமேரியன்லேயே மினியேச்சரு.
ஆமாங்க.
என்ன ஒயிட்டு பான் இருக்க மாட்டிருக்கு.
ஒயிட் இப்போ இந்த கலர் வந்து லைன் வைஸ் கலரில் வரும், பெட்டராக இருக்கும்.
பான். சரி சரி
இந்த கலரில் ரேர் கலர் தான்.
சரி. இது என்ன ரேட் வருங்கிறீங்க?
இது நாலு ரூபா வருங்க.
நாலு ரூபா.
ம், இது வந்து தேர்ட்டி டேஸ் ஆச்சுங்க.
எத்தனை நாளான குட்டி? தேர்ட்டி டேஸ் ஆயிருக்கு. மேலா ஃபீமேலா?
ரெண்டுமே மேல்.
ரெண்டுமே மேல் பப்பி.
ஆமாம், ஃபீமேல்னா எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு வச்சுட்டு ஒரே ஒரு ஃபீமேல் தான்.
என்ன ரேட்னா இது கொடுப்பீங்க ஃபைனல்?
நாலு ரூபா சொல்லியிருக்கீங்க. ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் குறைச்சி கொடுத்துடலாம்.
எத்தனை ரூபா?
ஒரு முந்நூறு இரநூறு குறைச்சி கொடுத்துடலாங்க.
ஒரு ரெண்டு ஐநூறுலாம் கொடுக்கலாமா?
ரெண்டு ஐநூறு வாய்ப்பு இல்லை, ஒரு மூணு ரூபா, மூணு ஐநூறு.
மூணு ரூபா ஃபைனல். ஓகே. அது போக இது என்ன ரேட் சொல்றீங்க?
இது நாலு ஐநூறு, நாலு ரூபானா ஃபைனல் கொடுக்கலாங்க.
மேலா ஃபீமேலா?
மேல் மேலும் இருக்குது, ஃபீமேல் இருக்குது.
மேல். ஃபீமேல் என்ன ரேட்டு? மேல
ஃபீமேல் ஒரு மூணு ஐநூறுனா கொடுத்துடலாங்க. மேலும் நாலு ரூபா கொடுத்துடலாம்.
நாலு ரூபா கொடுக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். Cell number seven five three double eight six one two six three.
அது போக வார வாரம் ரெகுலராக இங்கே சந்தைக்கு வருவீங்களா?
Weekly once இங்கே கண்டிப்பாக பப்பியோட தான் வரும்.
சரி ஓகே. ரொம்ப.